இது மெதுவாக நடக்கிற ஒரு செயல்முறை. ரொம்ப நேரத்துக்கு உங்களுக்கு பசிக்காது. நீங்கள் உங்களை கண்ட்ரோல் பண்ணிக்க தேவையில்லை. நீங்கள் இதை மட்டும் கவனிச்சுக்கிட்டாலே சாப்பாட்டை 50% 70% வரையோ குறைக்க முடியும். குறைச்சாலும் அதே எடையை மெயின்டைன் பண்ண முடியும். குறைஞ்சது 50% சிறுதானிய உணவுக்கு மாறுங்க. பயணம் செய்கிறதாலேயோ மற்ற விஷயங்களாலேயோ 100% மாற முடியலைன்னாலும் 50% மாறினாலே 3 விஷயங்களை கவனிப்பீங்க. ஒன்று, உங்கள் ஆரோக்கியமும் சக்தியும் இப்போ உங்களுக்கு இருக்கிறத விட ரொம்பவே அதிகமாக இருக்கும். அடுத்தது, சாப்பாடு ரொம்ப கம்மியாக சாப்பிட்டாலும் உற்சாகமாக இருக்க முடியும். உங்கள் எடையையும் அப்படியே மெயின்டைன் பண்ண முடியும். சர்க்கரை அளவு திடீர்னு ஏறாது. இது மெதுவாக ரிலீஸ் ஆகிற ப்ராசஸ். கொஞ்சமாக சாப்பிட்டாலும் ரொம்ப நேரத்துக்கு பசிக்காது. இது ரொம்ப நல்ல விஷயம். நிறைய பேருக்கு ஒரு பழக்கம் இருக்குது. அவங்களுக்கு செய்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னா சாப்பிட்றது தொடர்ந்து நாள் முழுக்க நடந்துக்கிட்டே இருக்கும். இதை நீங்கள் கட்டாயம் தவிர்க்கணும். உங்கள் உணவில் குறைஞ்சது 30-40% பழங்கள், காய்கறிகள், நட்ஸு, பருப்பு வகைகள் மாதிரி விஷயங்களை சேர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா நீங்கள் சாப்பிட்ற சமைச்ச உணவுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு உடல் உழைப்பு தேவைப்படும். இல்லைன்னா அது உடம்புல தேங்கி இயல்பாகவே உடல் எடை அதிகமாகிறது மாதிரியான பிரச்சனைகள் நோக்கி உங்களை தள்ளிடும். இது யார்கிட்டையும் ஆலோசனை கேட்க வேண்டிய விஷயம் இல்லை. இதை பற்றி விழிப்புணர்வு வரணும், அவ்வளோதான். இது ரொம்ப சாதாரணமான விஷயம். அதாவது நீங்கள் உடம்பை பயன்படுத்தலைன்னா இயல்பாகவே நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டோட அளவு குறையணும். இதுக்கு நீங்கள் டயட்டில் இருக்கிறதா அர்த்தம் இல்லை, எதையோ கண்ட்ரோல் பண்ணுறீங்கன்னு அர்த்தம் இல்லை. உடம்போட இயல்பான உள்ளுணர்வே அப்படி தான் இருக்குது. நீங்கள் அதிகமாக வேலை செஞ்சால் அதிகமாக சாப்பிடுவீங்க, கொஞ்சமாக வேலை செஞ்சால் கொஞ்சமாக சாப்பிடுவீங்க. யோக முறையில் எப்போதும் ஒரு வேளை சாப்பாட்டுக்கும் அடுத்த வேலைக்கும் நடுவில் குறைஞ்சது 8 மணி நேரம் இடைவெளி இருக்கணும். 8 மணி நேரம் உங்களுக்கு சாத்தியம் இல்லைன்னா பெரும்பாலானவங்களுக்கு 5-6 மணி நேரம் கட்டாயம் இடைவெளி விடணும். இல்லைன்னா நிச்சயமாக உடல் ஆரோக்கியத்துக்கு ஏதோ கெடுதல் வர்ற மாதிரியான விஷயங்களை வர வச்சுக்கிறீங்க.
Health for sure. So
அதனால தான் நாம் எப்போவுமே 8 மணி நேர இடைவெளியை கடைப்பிடிக்கிறோம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், யோக மையத்தில் நாங்கள் காலையில் 10 மணிக்கும் சாயங்காலமும் 7 மணிக்கும் சாப்பிட்றோம். அடுத்த நாள் காலையில் 10 மணிக்கு தான் அடுத்த வேளை சாப்பாடு. அப்படின்னா இயல்பாகவே அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு முன்னால் 13லிருந்து 14 மணி நேரம் ஆகிடும். இந்த இடைப்பட்ட நேரத்தில் நிறைய உடல் உழைப்பு, சாதனான பலவிதமான செயல்கள் இருக்கும். நீங்கள் இதை மட்டும் கவனிச்சுக்கிட்டாலே, அதாவது உங்கள் உயரத்துக்கு ஏற்ற எடை என்ன, உங்கள் தசையோட வலிமை எப்படி இருக்கணுன்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இதை கவனிச்சுக்கிட்டாலே எவ்வளோ சாப்பிடணும்னு நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். எல்லாத்துக்கும் ப்ரெஸ்கிரிப்ஷன் இருக்கணுன்ற விஷயம் இல்லை. இது கவனமாக சாப்பிட்றது, அவ்வளோதான். சாப்பாடு உங்கள் முன்னால் வந்தப்போ எல்லாம் சாப்பிட மாட்டீங்க, கட்டாயத்தினால சாப்பிட மாட்டீங்க. சக்திக்காகவும் அதோட அமைப்பை பராமரிக்கவும் உடம்புக்கு உணவு தேவைன்னு நீங்கள் உணரும்போது சாப்பிடுவீங்க. நீங்கள் இந்த அளவு வேர்க்கடலை எடுத்து ஒரு ராத்திரி முழுக்க ஊற வச்சு அப்படியே சாப்பிடலாம். நல்லா மென்று சாப்பிடுங்க, அதுதான் நல்லது. பல் இருந்தால் மென்று சாப்பிடுங்க, இல்லைன்னா மிக்சியில் போட்டு ஒரு வாழைப்பழம் சேர்த்து தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன் தேனையும் கலந்து குடிங்க. இந்த மாதிரி டயட்டை ஃபாலோ பண்ணுங்க. இதை சாப்பிட்றதுக்கு உடம்பை பழக்குங்க. தேவையான புரோட்டீன் இது அது எல்லாமே இருக்குது. உங்ககிட்ட தேனும் ஒரு பழமும் வேர்க்கடலையும் இருந்தால் போதும். ஆர்கானிக்காக இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. உயிர் வாழ போதுமானது உங்ககிட்ட இருக்குது. இன்னொரு வழி இந்தியாவிலன்னா ஒரு தேங்காயும் இவ்வளோ தேனும் போதும், வேறு எதுவும் வேணான்னு சொல்லுவோம். உடம்பு நல்லா இருக்கும், எடை குறையாது. குறிப்பாக இவ்வளோ கடலை சாப்பிட்டா உங்களுக்கு எடை குறையாது. நீங்கள் யோகா பண்ணுறீங்கன்னா நிச்சயமாக அதிகமாக இருக்கிற எடை குறைஞ்சிடும். ஏன்னா இது உடற்பயிற்சி மாதிரி மட்டும் வேலை செய்யாமல் உடல் அமைப்பையே புத்துணர்வாக்குது. உங்களுக்கு விழிப்புணர்வை கொண்டு வர்றதுனால அளவுக்கு அதிகமாக சாப்பிட மாட்டீங்க. இது யாரோ டயட்டில் இருங்கன்னு சொல்கிறதுனால இல்லை, உங்கள் உடம்புல ஒரு குறிப்பிட்ட அளவு விழிப்புணர்வு வந்துடுச்சுனாலே அதுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோதான் சாப்பிடுவோன்ற மாதிரி ஆகிடும். அதுக்கு மேலே எதையும் சாப்பிடாது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை எந்த விதத்திலையும் கட்டுப்படுத்தவோ ஒழுங்குபடுத்தவோ இல்லை. பெரிய வித்தியாசம் என்னன்னா, நீங்கள் வேறு ஏதாவது உடற்பயிற்சி டயட்டிங் எல்லாம் பண்ணீங்கன்னா இதெல்லாமே உங்களை கண்ட்ரோல் பண்ண முயற்சி செய்கிறது. யோகா பயிற்சிகளை செய்கிறது மூலமாக உங்களை கண்ட்ரோல் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பயிற்சியை விடாமல் செஞ்சால் போதும், அது உங்களுக்குள்ள ரொம்ப வித்தியாசமான புது இயல்பை கொண்டு வந்துடும். அது உங்களை அதிகமாக சாப்பிட விடாத அளவுக்கு உங்கள் உடல் அமைப்பை கவனிச்சுக்கும். எந்த விஷயத்தையும் அளவுக்கு அதிகமாக செய்ய விடாது. உடம்போட இயல்பான சுழற்சிகளை கவனிச்சிங்கன்னா 11லிருந்து 14 நாட்களுக்கு ஒரு தடவை உடம்புக்கு ஒரு நாள் உணவே வேண்டாம்னு தோணும். இந்த இயல்பான சுழற்சிகளை வச்சு பார்த்தா ஒரு மண்டலால் ஒரு தடவை, அதாவது 40லிருந்து 48 நாட்கள்ன்றது ஒரு மண்டலா. இந்த 48 நாட்களில் 3 நாள் உங்கள் உடம்புக்கு உணவே தேவைப்படாது.
நீங்கள் விழிப்புணர்வாக இருந்தால் அந்த நாளில் உங்களுக்கு சாப்பிடவே வேண்டாம்னு தோன்றதை பார்ப்பீங்க. நாய் பூனைக்கு எல்லாம் கூட இந்த உணர்வு இருக்கிறத பார்த்துருக்கீங்களா? ஒரு குறிப்பிட்ட நாளில் அதுங்க எல்லாம் சாப்பிட மாட்டாங்க, கவனிச்சிருக்கீங்களா? பெரும்பாலானவங்க வாழ்க்கையிலிருந்து இந்த விஷயங்கள் போயிட்டதுனால உங்களுக்கு அதை பற்றின விழிப்புணர்வு இல்லை. அதனால தான் இந்தியாவில் இதை பாரம்பரியமாகவே வச்சுட்டாங்க. ஒவ்வொரு ஏகாதசி, அதாவது சந்திர சுழற்சியோட 11ஆம் நாள் சாப்பிட மாட்டீங்க அப்படி வச்சுட்டாங்க. அதனால் ஒரு மண்டலால் 3 நாள் நீங்கள் சாப்பிட மாட்டீங்க. இது ஒரு பொதுவான ரூல் மாதிரி. ஆனால் இதுதான் சிறந்த வழின்னு இல்லை. நீங்கள் விழிப்புணர்வாக இருந்தால் உடம்புக்கு உணவு தேவைப்படாத அந்த குறிப்பிட்ட நாளில் சாப்பிடாமல் இருக்கிறது தான் சிறந்த வழி. ஆனால் நீங்கள் விரதம் இருக்கணும்னா ஒரு குறிப்பிட்ட சாதனை செஞ்சு உடம்பை தயார் பண்ணுறது ரொம்ப முக்கியம். குறிப்பிட்ட அளவு சக்தி அதிகரிக்கணும். இல்லைன்னா உடம்பு உணவுக்காக ஏங்குறப்போ அதை தடுத்தா உடம்பு சிரமப்படும். சும்மா சாப்பாட்டை தவிர்க்கிறதுக்கு பதிலாக ஜூஸ் எடுத்துக்கிறது நல்லது. Vegetable and fruit juice diets. இல்லைன்னா வெள்ளை பூசணிக்காய் தெரியுமா? வெள்ளை பூசணி ஜூஸ் ரொம்ப நல்லது. வெள்ளை பூசணிக்காய், எலுமிச்சம்பழச்சாறு, கொஞ்சமாக தேன், இந்த மூணையும் மட்டும் சாப்பிட்டு 2-3 நாள் இருந்தால் உடம்பு நல்லா சுத்தமாயிடும், புத்துணர்வாயிடும். அதனால் மாதத்தில் ஒரு நாளோ 2 நாளோ சும்மா விரதம் இருக்கிறதுக்கு பதிலாக இந்த ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கலாம். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் காலையில் ஒரு கிளாஸ் ஜூஸ் குடித்தா சாயங்காலம் வரைக்கும் வேறு எதுவும் உங்களுக்கு குடிக்க தோணாமல் இருக்கும். தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருந்தாலும் உடம்புக்கு எந்த கஷ்டமும் இல்லாமல் இருக்குதுன்னா விரதம் இருக்கலாம். நீங்கள் குடிக்கிற தண்ணியையும் சாப்பாட்டையும் கவனிச்சுக்கிட்டாலே நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டை எப்படி நடத்துகிறீங்க, உங்கள் முன்னாடி சாப்பாடு வர்றப்போ அதை நல்லா நடத்துங்க. ஏன்னா அதுக்கு ஞாபக சக்தி இருக்குது, நீங்கள் கவனிக்க முடியும். அதை நல்லா நடத்துனா உங்கள் சாப்பாட்டை 50% 70% கூட குறைக்க முடியும். குறைச்சாலும் அதே எடையை மெயின்டைன் பண்ண முடியும். அதே அளவு செயல் செஞ்சு அப்பவும் நீ நல்லாவே இருக்க முடியும்.